என் பேர் ஜெகநாதன்.
ம்.
கேஎஸ்.
ம்.
கிளையை வந்து சுந்தரில் போட்டேன், வெங்கடேசன் போட்டேன், சந்திரசேகர் தெரியுமா?
ம். ம்.
சந்திரசேகர்.
ம், எனக்கு தெரில.
அரக்கோணத்தில் போய் ரீஸ் இது பண்ணுவோம்.
சரி.
எங்கள் ஊருக்காரர்.
சரி. ம். எப்போலேருந்து இருக்கீங்கண்ணா கட்சியில்?
72ல்.
1972லேருந்து.
72.
ம் ம். அப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கா?
ம்.
அப்போ 18 வயசு.
18 வயசு.
ஆ, இப்போ
அப்போ யார் இருந்தா? அதிமுக?
ஆ?
அதிமுக எப்படி இருந்தது அப்போ?
அப்போ எவ்வளோ கம்பீரமாக இருந்தது. நான் எம்ஜிஆர் பீரியடில்.
ஆ.
ஆ.
அவ்வளோ நல்லா இருந்தது.
ஆ.
ஆ, எப்படி அந்த அதிமுக மேலே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது?
ஈர்ப்பு வந்ததுன்னா
ம்.
அதெல்லாம் சொன்னால் எப்படி?
ஒளிவு முறை இல்லாமல் சொல்லுங்கள், எப்படி உங்களுக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு வந்ததுன்ட்டு.
நாங்கள் ஒரு இடம் இது மாதிரி மைதானம் வச்சுருந்தோம்.
சரி.
திமுக வந்து கருணாநிதியை முதல்வர் ஆன பிறகு எங்களுக்கு கொடுக்காத திமுக ஆற்காடு குப்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து எங்கள் ஊரில் தலைவர் ஆனான்.
ம். ம். ம்.
தாண்டவ ரெட்டி.
ம்.
அவன் எங்கள் நிலத்து மேலே ரோடு போட்டான்.
ம்.
அவனை அடிச்சுக்கிட்டு தகராறு பண்ணி பட்டா போட்டுன்னு வந்துட்டோம்.
ம். ம்.
ஆற்காடு குப்பத்தில் நாராயணசாமி அரை அவன் பொக்கே பிடிக்கணும் வந்துட்டான்.
ம். ம்.
அதை போடு அப்படின்னு அவர் தான் எனக்கு தெரியும்.
ம். ம் ம் ம்.
அவர் பக்கம் சண்முகம்.
ம்.
அங்கே என்ன அருவாள் கூட்டம் நின்றுந்தாங்கன்னா பூவை பார்த்து பூட்டு பாரு.
ம். ம்.
குத்தூர் வருவார், போய் திரும்பி வருவார்.
திரும்பி வருவார்.
அந்த மாதிரி நன்றி நன்றி உள்ள.
ம் ம்.
அதே மாதிரி தனி பாபு.
ம். தனி பாபு எம்எல்ஏ இருந்தார்ல அவர்? ம் ம் ம்.
தனி பாபு எம்எல்ஏ இருந்தால், மாவட்ட செயலராக இருந்தால்.
ம். சரி.
நல்ல செல்வாக்கான ஆளுங்க.
ம்.
செல்வ கணபதி இப்போ கூட என் பேர் சொன்னால் கண்டிப்பாக கண்டு போயிடும்.
செல்வ கணபதினா அவர் யார் அவர்?
அமைச்சர்.
ஓ, மினிஸ்டர்.
மினிஸ்டர்.
இப்போ என்னவா இருக்காரு?
இப்போ திமுக அமைச்சராகிறார்.
திமுக அமைச்சராக இருக்கார். Okay okay.
Selva Ganapathi, Sattur Ramachandran, அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். நல்லா தெரியும். ம்.
சாத்தூர் ராமச்சந்திரன் கார்லேயே வந்து இறங்குவோம் திருச்சியில்.
ம்.
ஆமாம்.
ம் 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 ம்.
அவர் பார்த்தாரு சொல்லுவார், ஜெகநாதன் தான் கரெக்டாக.
ம் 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 ம்.
அவரை விட செல்வ கணபதி தான்.
ஓ.
ரெட்டியார் அவர்.
ம். உங்களுடைய அப்போ உங்கள் கூட கட்சியில் இருந்தவங்க இப்போ என்ன நிலமையில இருக்காங்கண்ணா? நல்ல பெரிய ஆளுங்களா இருக்காங்களா, இல்லை கட்சியிலே இருக்காங்களா, இல்லை?
கட்சிக்காரன் தான் வெங்கடேசன் சொல்கிறேன், ஆட்டி கேட்பேன்.
ஆ, அவர்.
அவர் தலைவர் ஆனான்.
சரி.
பஞ்சாயத்து போர்டு தலைவர்.
சரி.
சந்திரசேகர்.
சரி.
சுந்தரம் இப்போ கிளையாக்கிறான்.
இப்போ கிளையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அந்த ரெண்டு அணியும் ஆச்சுல்ல?
ரெண்டு அணி.
அப்போ நீங்கள் யார் ஆதரிச்சீங்க?
நாங்கள் அந்த அம்மா கிட்ட இருந்தோம்.
யார்கிட்ட? ஜெயலலிதா அம்மா கிட்டே இருந்தீங்க.
அதான் ரெட்டை பிறகெல்லாம் போகல.
ஆ, இதுலேயே நின்னீங்க.
சேவல்.
சேவலையாக இருந்தீங்க. ஆ. அப்போ நீங்கள் எதுவும் நின்னீங்களா எலெக்ஷனில்?
ஆ, ஒரு வாட்டி தலைவர் என்ன.
சரி.
3 ஓட்டில் தோத்துட்டேன்.
தோத்துட்டீங்க.
யாருக்கிட்ட தெரியுமா?
ம்.
கண்ணப்பிரான் மனோகரன் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது.
ஆ, மனோகரன் அவங்க அப்பா கிளப் வச்சிருந்தார் திருச்சியில்.
ம். ம்.
பா அள்ளிப்பாய் தெரியுமாப்பா?
ஆமாம்.
அள்ளிப்பாயெல்லாம் கேட்டுப்பார். ராஜகோபால் இருந்தார்.
ம்.
பால்கார் முன்சாமி.
ம்.
இப்போ யாரும் இல்லை அவங்க.
ம்.
அப்புறம்
ம்.
ராதா நாயுடு.
ம்.
கமலாக்கோட்டை லைனில் இருந்தார்.
ம்.
அது நல்லா தெரியும். நரசம்மாண்ண கேட்டுருந்தோம்.
ம். அவர் எம்எல்ஏ.
நரசம்மாண்ண திடீர்னு வந்தவர்.
வந்தவர். ம்.
எம்ஜிஆர் இருக்கும்போது எம்எல்ஏ ஆகிட்டார். ஒன்றத்தி நின்னான் டிரைவரு.
ம்.
அவன் தோத்துட்டான்னு போட்டார்.
ம். உங்களுக்கு இந்த அதிமுக மேலே அந்த எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறமும் நீங்கள் மறுபடியும் வந்து ஜெயலலிதா அம்மா கூட இருந்தீங்க. அந்த அளவுக்கு அந்த இயக்கத்து மேலே ஒரு பற்று வர்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன காரணம்?
இதான் நல்ல குணசாரமாக பேசுனாங்க.
ம்.
அந்த மாதிரி இங்கேருந்து கந்தவேலை லட்சுமிராஜ் ஓனர்.
ம். ஆ.
இங்கேருந்து அம்மா கிட்ட இட்டு போய் போயஸ்காரில் நகர செயலர் ஆக்கணும்.
ம். ம். ஓ.
கந்தவேல்னா பெரிய ஆள்.
ம். ம்.
நகர செயலர் இருந்தான் என்ன செத்துட்டான்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி.
ஆனால் அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து அது மாதிரி ஆளுங்க இல்லை. இப்போ பழைய ஆளுங்க யாரும் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து நேற்றுல ஒரு கட்சியில் இருக்காங்க, இன்னைக்கு ஒரு கட்சியில் இருக்காங்க, நாளைக்கு ஒரு கட்சி போயிடுறாங்க. ஏன் அவங்களால அந்த மாதிரி கட்சி மாற முடியல?
மாற மாட்டான், ஒரே கட்சியாக தான் இருக்கணும்.
கடைசி வரைக்கும் இதுதான்.
அவ்வளோதான்.